समाप्त होता हुआ हम फील करेंगे बिल्कुल के गंगानाथ के लिए। के गंगानाथ आज भी बहुत
SPORTS.
இதற்கு அடுத்த சுற்று ஆட்டமாக ஜூனியர் விஎம்பி முத்தியம்பட்டி அணியினரும் அதனை எதிர்த்து களமிறங்கக்கூடிய சப் ஜூனியர் அழகுமயில் தாரமங்கலம் அணியினரும் உடனடியாக தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அருமை அருமை அருமை. Each one point. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள் விளையாட்டு வீரர்களுக்கு. பார்வையாளர்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
Vanavasi school boys ஆறு வெற்றி புள்ளிகளும் கௌரி மெமரியை ஒரு வெற்றி புள்ளிகளும் எடுத்த ஆட்டம் தொடரும். One plus three point. Time out Gowri Memorial. இப்போ விழா கமிட்டி மேட்ச் நடத்தி முடிக்கணும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வேலை செய்யுங்க. தேவையில்லாத எதையும் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. தற்பொழுது நடைபெற்று முடிந்த முற்பகுதி ஆட்டத்தில் கௌரி மெமோரியல் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் ஸ்கூல் பாய்ஸ் வனவாசி அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆட்டம் தொடரும். பனிரெண்டு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் வனவாசி. இதற்கு அடுத்த சுற்று ஆட்டமாக junior V N D Muthiyampatti, sub junior Alagumayil Tharamangalam. இரண்டு வீரர்களும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
லேனம்பேர் இங்க பார்ப்பா. ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடம்.
அருமை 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 அருமையான ஒரு புடி.
அருமையான புடி.
அப்பா விடுங்க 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 விடுங்க, தூக்கி விடுங்க, பிளேயரை தூக்கி விடுங்க. கௌரி மெமோரியல் நாலு வெற்றி புள்ளிகளையும் வனவாசி அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடரும். இதற்கு அடுத்த சுற்று junior V M P Muthiyampatti, sub junior Azhagumayil Tharamangalam.
Super super.
அருமை அருமை அருமையான புடி. ஆட்டம் முடிய
Last two minute.
அருமை அருமை அருமை.
Super super. அருமையான புடி.
கௌரி மெமோரியல் அணியின் சிறந்த டிஃபெண்டர் நம்பர் சிக்ஸ், அருமையான டிஃபெண்டர் நம்பர் சிக்ஸ் மதியழகன் அவர்கள் கௌரி மெமோரியல் அணியின் சிறந்த டிஃபெண்டர் நம்பர் சிக்ஸ் மதியழகன் அவர்கள்.
Third raid.
Third raid two or
Two or die raid. ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம்.
வனவாசி பதினெட்டு, Gowri Memorial ஆறு.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் வனவாசி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. எங்களது அழைப்பினை ஏற்று வருகின்ற கௌரி மெமோரியல் அணியினருக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கௌரி மெமோரியல் அணியின் நம்பர் சிக்ஸ் மதியழகன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். டீம் டீம் மெம்பர்ஸ் அப்படியே வாங்க. Gowri memorial team members.
சிறந்த கேச்சர் மதியழகனுக்கு சிறப்பு பரிசு. சிறந்த கேச்சருக்கான பரிசு.